Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மஹன்யாஸ் வந்திருக்கோங்க. ஸோ மதுரை மஹன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேன்சி சாரீஸுங்க. ஸோ பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய காட்டன் ஸ்டஃப்லேயே வந்து பட்டு மாதிரி இருக்கக்கூடிய சாரீஸ். இது எல்லாமே உங்களுக்கு அந்த பனாரஸ் வாரணாசி பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் 685க்கே கொடுக்குறாங்க. ஸோ 1000 1500 அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்த அந்த வெரைட்டிஸ்லாம் 600 ரேஞ்சஸில் ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஃபேன்சி லுக் சாரீ வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு fancy look saree varieties. So pink with ஒரு லைட் ஷேட் ஆஃப் சாண்டில் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க சாரீ. இது வந்து முந்தான ப்ளவுஸும் உங்களுக்கு பிங்க்கில் வந்துடுது. ஸோ இதுதான் ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சாண்டில் கோல்டன் காப்பருங்க. இது வந்து காப்பர் ஜரியில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான லுக்கில் லீஃபி டிசைனில் இருக்குது. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான நீட்டான ஒரு ஸ்டஃப் சாரீ. ஸோ ஃபங்க்ஷனுக்கு நான் எடுக்கணும், ஆனால் வந்து கம்மியான பட்ஜெட்டில் எடுக்கணும், 600 ரூபா தான் என் பட்ஜெட் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான சாரீஸ் எடுக்கலாம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் ரொம்ப அழகான வெரைட்டி ஆஃப் சாரீ. அதிலே பாருங்கள் வேறு கலர் இது. ஸோ ஃப்ரெண்ட்ஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ பிங்க் முந்தான, பிங்க் ப்ளவுஸ், சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி க்ரீன் பேஸில் கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜரி வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே அந்த காப்பர் ஷைனிங்னஸ் ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ அடுத்து ஒரு பிங்க் சாரீ பார்க்கலாம். இது டிசைன் மாறுது பாருங்கள். பிங்க் பேஸில் க்ரீன் முந்தான க்ரீன் ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே ஜரி வருது. டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு, இது முந்தான. ஓகே. ஸோ அடுத்த அழகான லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் பேஸில் இருக்குது. ஸோ இந்த சாரீ பாருங்கள். இது வந்து முந்தான, காப்பர் முந்தான. காப்பர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு க்ரீன் பேஸில் லைட் ஷேட் ஆஃப் க்ரீன் பேஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ லீஃபி டிசைன் வந்துடுது. ஸோ கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு அந்த மெரூன் லீஃப் டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்த அழகான ஒரு பிங்க் சாரீ. சாரீ ஃபுல்லாமே இதே டிசைன் வந்துடுது. க்ரீனில் வந்து முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடுது. இது ப்ளவுஸு, இது முந்தானை. ஓகே.
ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ்லாம் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.